Hi families, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி எஸ்பிஓவில் நியூவாக மார்க்கெட்டிங் பிளான் தான் இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. நம்ம மார்க்கெட்டிங் பிளானில் ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எப்படி வந்து மார்க்கெட்டிங் பிளானில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நிறைய பேர் ஆன்லைன் ஜாப்னாலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க. ஸோ உங்களுக்காக எஸ்பிஓ வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அதுதான் ஃப்ரீ பிளான். வாங்க ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ரெடியா? எஸ்பிஓவில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதுக்கு எஸ்பிஓவில் நியூவாக ஐடி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்வைட் your friends அப்படின்ட்டு லிங்க் வந்து இருக்கும். ஸோ இந்த லிங்கை வந்து நீங்கள் யாருக்கும் பப்ளிஷ் வந்து பண்ணாதீங்க. யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. யார் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த லிங்கை வந்து நீங்கள் கொடுக்கலாம், ஷேர் பண்ணலாம். ஓகேவா? அப்படி தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வைக்கணும். எல்லாருக்கும் ஒரே போல் கொடுத்து அவங்கள வந்து ஜாயின் பண்ண சொல்லிடாதீங்க. அவங்களுக்கு இது வந்து என்ன மாதிரி பிளான், இது வந்து எப்படி அப்படின்ட்டு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதே மாதிரி அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு வீடியோ வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அதை முழுமையாக அவங்க பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய லிங்கை கொடுத்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய லிங்கை கொடுத்து ஜாயின் பண்ண வைக்காதீங்க. இது எல்லாமே தெரிஞ்ச பிறகு ஜாயின் பண்ண சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த லிங்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது என்ன மாதிரி பிளான் அப்படின்ட்டு முழுமையாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த மார்க்கெட்டிங் பிளான். மார்க்கெட்டிங் பிளானில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பிளான் வேரியன்ஸ் அப்படின்னா 3 பிளான் வந்து இருக்குது. First marketing executive, individual marketer, marketing associate. இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் பிளானில் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கிடலாம். அவங்க தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் அசோசியேட் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகிறவங்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ட்டு அதை பற்றி பார்க்கலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓவில் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இதில் உங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேருக்கு தெரியும், போஸ்ட் வந்து போடுவீங்க. அந்த போஸ்ட்டை தான் இங்கே வந்து நீங்கள் போட போகிறீங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பீங்க போஸ்ட்டு. ஆனால் நம்ம எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இங்கே போஸ்ட் போடுறது மூலமாக டெய்லி நீங்கள் 5 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணலாம். டெய்லி நீங்கள் 5 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறதுனால மந்த்லி பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிடலாம். இப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஜாபில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மொபைலை பற்றி ஒரு நாலேஜ் வந்து இருக்கணும்.
சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து போஸ்ட் போடுறதுனால இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஃப்ரீ பிளான் தான். ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்கள தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதில் டெய்லி நீங்கள் வந்து டாஸ்க் பண்ண முடியும். சோசியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் போடுறது மட்டும்தான் உங்களுக்கு டாஸ்க்கு. இது டாஸ்க் லிமிட் என்ன அப்படின்னா, இதுக்கு லிமிட் வந்து வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு தான் பண்ண முடியும். ஸோ டெய்லி 5 ரூபாய்னா 30 நாளைக்கு 150 ரூபாய். ஓகேவா? இப்போ ரிடம்ஷன் லிமிட் அப்படின்னா, ரிடம்ஷன் மீனிங் என்ன அப்படின்னா விட்ராவல். விட்ராவல் லிமிட் எவ்வளோ அப்படின்னா 500 ரூபாய்க்கு மேலே. 500 ரூபாய் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்ராவல் எடுத்துக்கலாம். ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். ஓகே, ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு நான் என்னைய அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம், உங்களை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம்ங்க. அதுதான் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் வந்து உங்களை மூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, எஸ்பிஓ அவங்க டைஅப் பண்ணுற கம்பெனியில் வந்து ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. நீங்கள் எஸ்பிஓக்கு ஒரு ரூபா கூட இப்போவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலை. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே எஸ்பிஓக்கு நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணலை. எஸ்பிஓ டைஅப் பண்ண, எஸ்பிஓ ரெஃபர் பண்ணுற ஒரு கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் உங்களை இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நீங்கள் அறிமுகப்படுத்திக்கலாம் உங்களை. அது மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? மந்த்லி 1500 ருபீஸ் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணுறது மூலமாக நீங்கள் மந்த்லி 1500 ரூபாய் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? எஸ்பிஓ ரெஃபர் பண்ணுற அந்த கோர்ஸ் இல்லைன்னா அவங்க சொல்கிற ஒரு கம்பெனியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நீங்கள் ஆகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 5999 வந்து அதுக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைனா ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக உங்களை அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதில் என்ன ஒர்க் அப்படின்னா, டெய்லி நீங்கள் வந்து டாஸ்க் வந்து பண்ண முடியும். சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். இல்லைனா அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். டாஸ்க் ரொம்பவே ஈஸி தான். அந்த டாஸ்க்குக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா 50 ருபீஸ் ஒரு டாஸ்க்கு தான். டாஸ்கோட லிமிட் வந்து ஒன்று தான். ஒரு நாளைக்கு ஒன்று தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களை அப்கிரேட் பண்ணுறதுக்காக இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக 5999 அமௌண்ட்டு வந்து நீங்கள் பே பண்ணி ஒரு கோர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லைனா ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இதுதாங்க அந்த ப்ராசஸ். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம்.
நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக 5999 பேக்கை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு ரெஃபரலை வந்து கொடுக்குறீங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு கீழே ஒருத்தங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஓகேவா? ஐடி போட்டு ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களே மாதிரி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக உங்களுக்கு கீழே வர்றாங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக நீங்கள் அப்கிரேட் ஆயிடுவீங்க. ஓகேவா? அப்கிரேட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் டெய்லி. டாஸ்கோட லிமிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு தான். இப்போ உங்களுக்கு கீழே ஒருத்தங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் எவ்வளோ அப்படின்னா 1000 ருபீஸ். ஓகேவா? அதே மாதிரி அவங்க ரீபர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 500 ரூபாய் வந்து ஒரு ரெஃபரலுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ரெஃபரலோட லிமிட் எவ்வளோ அப்படின்னா எத்தனை பேர் வரைக்கும் நீங்கள் ரெஃபரல் பண்ணலாம் அப்படின்னா 40 ரெஃபரல் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரோ கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 20% வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு டாஸ்க் மூலமாக இப்போ உங்களுக்கு கீழே நீங்கள் ரெஃபரல் பண்ணியிருப்பீங்களா, அவங்க டாஸ்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மூலமாக உங்களுக்கு 20% வந்து அந்த டாஸ்கோட வேல்யூவில் வந்து 20% வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு 10 மெம்பர்ஸை வந்து உங்களுக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி டாஸ்க் மூலமாக அந்த 10 மெம்பர்ஸ் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா டெய்லி டாஸ்கில் ஒரு 1500 ரூபாய், ரெஃபரலில் ஒரு மெம்பர்ஸ்க்கு 1000னா 10 மெம்பர்ஸ்க்கு 10,000. இன்ட்ரோ கமிஷனில் அவங்க பண்ணுற டாஸ்க் மூலமாக உங்களுக்கு 3000 வந்து கிடைக்கும். டோட்டல் ஏர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்பவே சூப்பரான ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா ரெஃபரல் இன்கம் 24 மணி நேரத்தில் ரெஃபரல் இன்கம் வந்து கிரெடிட் ஆகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற இன்கம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் கிரெடிட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ரிடம்ஷன் லிமிட் வந்து நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ரிடம்ஷன்னா விட்ராவல் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். ஸோ ரெஃபரல் ஏர்னிங் இதில் 1000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். டாஸ்க் ஏர்னிங்கில் 1500க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Marketing associate, next individual marketer, இவங்க ரெண்டு பேர்த்தருக்கும் ஒர்க்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சம்மரி. சம்மரினா என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்னா ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணவங்க, நான் நெக்ஸ்ட்டு லெவல் வந்து அப்கிரேட் என்னை பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறவங்க 5999 பேக்கில் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் இல்லைனா ப்ராடக்ட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லெவல் நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டிங் அசோசியேட் நீங்கள் எப்படி ஆகலாம் அப்படின்னா உங்களுக்கு கீழே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் வந்து உங்களுக்கு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட். ஓகேவா? இப்போ கிளியராக புரிஞ்சுதா? அடுத்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெய்லி டாஸ்க் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஒரு ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா அந்த ரெஃபரல் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரெஃபரல் லிமிட் எவ்வளோ அப்படின்னா 40 ரெஃபரல் தான். இது 3 பிளானுக்குமே இன்க்ளூட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இன்ட்ரோ இன்கம் வந்து உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் இன்ட்ரோ இன்கம் வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கம் அது கிடையாது. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அவங்களுக்கு ரீபர்ச்சேஸ் இன்கம் என்ன ஆகுதுன்ட்டு கிடையாது. இப்போ ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படின்னா அவங்க இப்போ ஜாயின் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க 20,000 ஏர்ன் பண்ணிட்டாங்க, 20,000 ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணணும். ஓகேவா? 20,000 இந்த பிளானில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து 5999 பேக் வந்து நீங்கள் போட்டு ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணணும். அதுதாங்க ரீபர்ச்சேஸ். ஓகேவா? இப்போ புரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க 20,000க்கு மேலே அமௌண்ட் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு கீழே உள்ளவங்க 20,000க்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரீபர்ச்சேஸ் கிடைக்காது, இன்ட்ரோ இன்கம் கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக இருந்தாலும் இன்ட்ரோ இன்கம் கிடைக்காது, ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கமும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. எல்லா பெனிஃபிட்டும் யாருக்கு கிடைக்கிது அப்படின்னா மார்க்கெட்டிங் அசோசியேட். மார்க்கெட்டிங் அசோசியேட்னா உங்களுக்கு கீழே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் இருந்தாலே நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட், அதாவது பெனிஃபிட் ஆஃப் பர்ச்சேஸ். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா எஸ்பிஓவில் நீங்கள் ஒரு மார்க்கெட்டராக நீங்கள் வந்து இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு எது கோஸ்ட் அப்படின்ட்டு ஒரு கோர்ஸை வந்து அவங்க இன்ட்ரோ பண்ணுறாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி வந்து நம்ம லேர்ன் பண்ணலாம், அதை எப்படி கற்றுக்கலாம் அப்படின்ட்டு எதுகோஸ்ட் கோர்ஸ் மூலமாக நீங்கள் ரொம்பவே கற்றுக்குருவீங்க. அதே மாதிரி இப்போ பைமோட் ஆப் அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஆப் வந்து கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியும் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ரிவார்டு பாயிண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கும். அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டுக்காகவே ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் நம்ம பைமோட்டில் நீங்கள் 5999 பேக் வந்து போடுறீங்க பார்த்தீங்களா, அது போடுறதுனால உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. எதுகோஸ்டில் கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் பைமோட்டில் உங்களுக்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு 6000 மதிப்புள்ள ரிவார்டு பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அதில் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. இதுதான் நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் இல்லைனா எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டு நோட். இது வந்து ரொம்பவே முக்கியமான, இது கண்டிப்பாக எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, once a user reaches and earning of 20,000 they will have to repurchase a plan to continue in the program அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதில் 20,000 ரூபாய் நீங்கள் ரீச் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் வந்து நீங்கள் 5999 பேக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஐடியை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா அதை ஆக்டிவ் பேன் கார்டு உங்களுடைய நேமில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் 5 நாள், அதாவது நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, 5 நாள் வந்து நீங்கள் கண்டினியூவாக ஒர்க் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து டெர்மினேட் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே கிரெடிட் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டாஸ்க் இன்கமும், அதாவது டெய்லி நீங்கள் டாஸ்க் பண்ணுறீங்களா அந்த இன்கமும், இன்ட்ரோ இன்கம், அதாவது உங்களுக்கு கீழே மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்க மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த இன்கமும் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் கிரெடிட் ஆகும்ட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் 18 வயசுக்கு மேலே இருந்தீங்க, 18 வயசுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எஸ்பிஓவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி அட்லீஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இன்னொரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ரீஃபண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளானை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ரீஃபண்ட் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் டிடக்ஷன் எவ்வளோ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா 20% வந்து நாங்கள் டிடக்ஷன் வந்து எடுப்போம், டிடிஎஸ் போக. ஓகேவா? 20% வந்து டிடக்ஷன் வந்து நாங்கள் எடுப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்டை வந்து நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு கீழே ஒருத்தவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னா வெப்சைட்டில் ஒரு அஃபிஷியல் வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அவங்க முழுமையாக அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அகெயின் உங்களுக்கு பிளானை வந்து ஷார்ட்டாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எஸ்பிஓவில் மார்க்கெட்டிங் பிளானை 3 விதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். ஓகேவா? நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் 5999ல் ஏதாச்சும் ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு, இல்லைன்னா ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி 5999ல் அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். ஓகேவா? அடுத்து நீங்கள் எப்போ மார்க்கெட்டிங் அசோசியேட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நீங்கள் ஆன மாதிரி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் உங்களுக்கு கீழே ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி தெரியுமா மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக நீங்கள் அப்கிரேட் ஆயிருவீங்க. அப்கிரேட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கி. ஓகேவா? டெய்லி டாஸ்கில் 50 ருபீஸ், டாஸ்க் லிமிட் பார்த்தீங்கன்னா 1 தான். ஓகேவா? எந்த பிளான்லனாலும் டாஸ்க் லிமிட் 1 தான். அதே மாதிரி உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் வந்து 1000 ருபீஸ், ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. உங்களுக்கு கீழே ஒருத்தங்க 20,000 ரூபாய் ரீச் பண்ணிவிட்டு அகெயின் வந்து 5999 பேக்கில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ரெஃபரல் மூலமாக 500 ரூபாய் வந்து கிடைக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இன்ட்ரோ கமிஷன் 20% அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பிளான் தான் இது. வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். எந்த விதமான நான் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.